மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
அமைச்சரவையில் மாற்றம்.
அமைச்சரவையில் சிறு மாற்றம் மேற்கொள்ளப்பட்டு சில அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். புதிய அமைச்சர்கள் மற்றும் புதிய பிரதி அமைச்சர்கள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுள்ளதாக அரசாங்கம் தகவல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகள் விரிவுபடுத்தப்படும் திறம்படச் செய்யவும் அமைச்சரவை மறுசீரமைப்பை மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன்படி பிமல் நிரோஷன் ரத்நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதன் அடிப்படையில் அமைச்சரவை அமைச்சர்களாக பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு, அனுர கருணாதிலக்க துறைமுகங்கள் சிவில் விமான போக்குவரத்து, சுசில் ரணசிங்க வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர் வழங்கல் பொறுப்பாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை பிரதி அமைச்சர்களாக அனில் ஜெயசிங்க திட்டமிடல் பிரதி அமைச்சர், DP சமன் வீடமைப்பு நீர் வழங்கல் பிரதி அமைச்சர், MM Mohamed Muhir மத விவகார கலாச்சார பிரதி அமைச்சர், முதிந்த ஜெயசிங்க ஜெயமுனி சுகாதார பிரதி அமைச்சர், அரசிந்த சனரத்ன விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர், HM Dinidu Samankumara இளைஞர் விவகார பிரதி அமைச்சர், திசாந்த ஜெயவீர பொருளாதார பிரதி அமைச்சர், கௌசல்யா ஆரியரத்ன ஊடகத்துறை பிரதி அமைச்சர், MIM Arkam மின்சக்தி பிரதி அமைச்சர்.
தைட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு ஓரிரு வாரங்களில் தீர்வு, பிமல் ரத்நாயக்கா கருத்து.
வடக்கில் தையிட்டி திஸ்த விகாரை தொடர்பான பிரச்சினைக்கு இன்னும் ஓரிரு வாரங்களில் அரசாங்கத்தினால் சிறந்த தீர்வு முன்வைக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகார தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் தெரிவிக்கும் வகையில் செயற்பட்டால் மத மோதல்களே ஏற்படும் என்றும் அவர் சபையில் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றிய tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தையிட்டி திசவிகாரை உள்ளிட்ட பல விடயங்களை சுட்டிக்காட்டி உரையாற்றினார். அதற்கு பதில் அளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி திசவிகாரை தொடர்பில் நிதியமைச்சு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அது தொடர்பில் ஒரு அறிக்கையும் தயாரிக்கப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் குறிப்பிடுவதைப் போன்று இந்த விடயத்திற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்தால் அது மத மோதல்களையே ஏற்படுத்தும். யாழ் தையிட்டி திசவிகாரைக்குரிய சிறந்த தீர்வு ஓரிரு வாரங்களில் முன்வைக்கப்படும். எமக்கு எதிராக பேசும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிடும் ஒவ்வொரு பிரச்சினைகளுக்கும் நாம் தீர்வு பெற்றுக் கொடுத்து வருகின்றோம். சுவிட்சர்லாந்தின் பெடரல் பற்றி பேசி பயனில்லை. சகல பிரச்சினைகளுக்கும் இங்கிருந்துதான் பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண வேண்டும். அதனை மறந்துவிடக் கூடாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
JR Jayewardene என்னும் தனிமனிதனின் அதிகார வெறியினால் ஒட்டுமொத்த நாடும் பாரிய விலையை செலுத்தியது. கருப்பு ஜூலை தொடர்பில் டில்வின் கருத்து.
கருப்பு ஜூலை கலவரங்கள் JVP-யினராலேயே நடத்தப்பட்டதாக பொய்யாக பரப்புரை செய்யப்பட்ட போதிலும் அக்கலவரங்களால் நாம் வெகுவாக பாதிக்கப்பட்டோம் என்பதே உண்மையாகும். JR Jayewardene எனும் தனி மனிதனின் அதிகார வெறியினால் வடக்கு, கிழக்கு, தெற்கு என எந்தவித பேதமுமின்றி ஒட்டுமொத்த நாடும் பாரிய விலையை செலுத்தி இருக்கின்றது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சுட்டிக்காட்டினார். நந்தன வீரரத்ன என்பவரால் எழுதப்பட்டு மனோரஞ்சனால் tamil மொழி பெயர்க்கப்பட்ட நாட்டை உலுக்கி 83 கருப்பு ஜூலையின் 7 நாட்கள் எனும் புலனாய்வு நூல் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்வொன்று ஜனநாயக உரிமைகளுக்கான மக்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் வியாழக்கிழமை colombo வில் உள்ள மகாவலி மைய கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய டில்வின் சில்வா, கருப்பு ஜூலை பற்றிய இந்த நூலானது மறைக்கப்பட்ட அல்லது திரிவுபடுத்தப்பட்ட வரலாறின் உண்மைகளை வெளிக்கொணர்வதற்கு பங்களிப்பு செய்யும் வகையில் அமைந்திருக்கின்றது. 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பில் பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதேபோன்று 1988, 89களில் இடம்பெற்ற கலவரங்களை JVP கலவரம் என்று அடையாளப்படுத்துகின்றார்கள். ஆனால் உண்மையில் நாம் அந்த கலவரங்களை தோற்றுவிக்கவில்லை, மாறாக அவற்றால் வெகுவாக பாதிக்கப்பட்டோர். அதே போன்று 1983 கருப்பு ஜூலை கலவரத்தினால் நான் வெகுவாக பாதிக்கப்பட்டேன். ஏனெனில் அக்கால பகுதியில் நான் எனது கட்சியின் களுத்துறை மாவட்டம் பேருவளை ஒருங்கிணைப்பாளராகவும் முழுநேர கட்சி செயற்பாட்டாளராகவும் இருந்தேன். இருப்பினும் கலவரத்தை அடுத்து எனது கட்சியும் தடை செய்யப்பட்ட கட்சியாக அறிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து எமது அரசியல் செயற்பாடுகள் முடங்கியதுடன் அவற்றை இரகசியமாக முன்னெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். அப்போதைய ஜனாதிபதி JR ஜெயவர்தனவுக்கு ஏகாதிபத்தியவாத அரசாங்கம் ஒன்றை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருந்தது.
அதற்காக தமிழர்கள் மீது ஒடுக்குமுறைகளை பிரயோகித்து சிங்கள பேரினவாதத்தை முன்னிலைப்படுத்தினார். அது மாத்திரமன்றி அரசியல் அமைப்பின் ஊடாக சகல அதிகாரங்களையும் கொண்ட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை அறிமுகப்படுத்தினார். அதேவேளையில் கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டம் இப்போதும் நடைமுறையில் இருக்கின்றது. ஆனால் அதனை நீக்குவதற்கு அவசியமான சகல நடவடிக்கைகளும் எமது அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு எமக்கும் மக்களுக்கும் எதிரான சகல ஒடுக்குமுறைகளும் திட்டமிட்டு பிரயோகிக்கப்பட்டன. அதேவேளை JVP-யினராலேயே கருப்பு ஜூலை கலவரங்கள் நடத்தப்பட்டன என்ற கருத்துக்களும் தீவிரமாக பகிரப்பட்டன. எனவே tamil மக்களின் மனங்களில் இனக்கலவரங்களை நாங்கள் JVP தான் நடத்தினோம் என்ற எண்ணம் இருக்கின்றதா என தெரியவில்லை. அதன் பின்னர் நாம் வடக்கில் உள்ள போராட்ட இயக்கங்களுடன் தொடர்புகளை பேணி வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியினால் பரப்புரை செய்யப்பட்டது. இவ்விரு கருத்துக்களுக்கும் இடையிலான பாரிய முரண்பாடு காணப்படுகின்றது. இவ்வாறு JR Jayewardene என்னும் ஒரு தனி மனிதனின் அதிகார வெறியினால் வடக்கு கிழக்கு தெற்கு என எந்தவித பேதமுமின்றி ஒட்டுமொத்த நாடும் பாரிய விலையை செலுத்தி இருக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
பிமல் ரத்நாயக்காவை துறைமுக அபிவிருத்தி அமைச்சு விடயதானத்தில் இருந்து நீக்கம் வரவேற்றார் சாணக்கியன் ராசமாணிக்கம்.
கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்துடன் தொடர்புடைய பிமல் ரத்நாயக்காவை துறைமுக அபிவிருத்தி அமைச்சு விடயதானத்திலிருந்து நீக்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது. கொள்கலன்கள் விடுவிப்பு குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கை தோற்றம் பெற்றுள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது இதனை அவர் குறிப்பிட்டார். அரசாங்கம் தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவிடம் இருந்த சிவில் விமான சேவைகள் மற்றும் துறைமுகங்கள் அபிவிருத்தி அமைச்சு பிறிதொருவரதுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கொள்கலங்கள் விவகாரத்தினாலா அவர் துறைமுக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரா என்பது தெரியவில்லை. அரசாங்கத்துக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். கொள்கலங்கள் விவகாரத்துடன் தொடர்புடைய நபரை விலக்கி முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது என்ற நம்பிக்கை தோற்றம் பெற்றுள்ளது. சிறந்த தரப்பினருடன் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். புதிய துறைமுக அமைச்சர் துறைமுகங்களை சிறந்த முறையிலும் மறுசீரமைப்பார் என்று எதிர்பார்க்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் 14 காற்றாலைகளையும் அமைப்பதில் அரசாங்கம் உறுதி.
மன்னாரில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட 14 காற்றாலைகளையும் அமைப்பதே அரசாங்கத்தின் இறுதி முடிவாக உள்ளது என்று மன்னார் மாவட்ட ஆயர் அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஆனால் நான் அங்கு ஜனாதிபதியுடன் எந்தவித ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் நேற்று மாலை சர்வமத குழு, பொது அமைப்பு போராட்ட குழு ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியை சந்தித்து மன்னார் மக்கள் ஏன் காற்றாலை வேண்டாம் என்று கூறுகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தினேன்.
எனினும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அந்த 14 காற்றாலைகளையும் மன்னார் தீவில் திட்டமிட்டபடி அமைக்க வேண்டும் என்பதே. அதில் அவர்கள் மிகவும் திடமாக இருக்கின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
மேற்கத்திய சட்டங்கள் இலங்கைக்கு சிறிதும் பொருந்தாது. பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிப்பு.
சிறுவர்கள் தண்டனை தொடர்பாக முன்மொழியப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்தும் போது சில மேற்கத்திய சட்டங்கள் இலங்கைக்கு சிறிதும் பொருந்தாது என்று பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நாகொட புனித ஜோன் பெப்டிஸ்ட் கல்லூரியின் 150வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அதன் பழைய மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கொண்டாட்ட திருப்பலியில் பங்கேற்ற போது பேராயர் இந்த கருத்தை தெரிவித்தார். சிறுவர்கள் தண்டிக்கப்பட்டு சரியான பாதையில் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும் இலங்கை கல்வியில் அனைத்து மேற்கத்திய சட்டங்களையும் பின்பற்றக்கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். குழந்தைக்கும் பெற்றோருக்கும் இடையில் இது சிக்கலை உருவாக்கும். அப்படி என்றால் ஆசிரியர்களுக்கும் அப்படி சமாளிப்பார்கள். ஆசிரியர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. பாடசாலையில் மாணவர்கள் தவறாக நடந்து கொண்டால் ஆசிரியர் தலைமுடியை அவ்வளவு நீளமாக வளர்க்க வேண்டாம் என்று அதை வெட்ட வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறலாம். அப்படி சொன்னால் அந்த மாணவர்களுக்கு போலீஸ் நிலையம் சென்று என் ஆசிரியர் எனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியதாக கூறலாம். இதை சொன்னதற்காக ஆசிரியரை கைது செய்யலாம். அது மிகப்பெரிய தவறு. இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேற்கத்திய நாடுகளுக்கு நல்லது என்ற அனைத்தும் இலங்கைக்கு ஏற்றது அல்ல. நமது இலங்கையில் நாம் மதிக்க வேண்டிய ஒரு கலாசாரம், ஒரு அமைப்பு மற்றும் நெறிமுறைகள் உள்ளன. எனவே கல்வி அதிகாரிகள் தயவு செய்து இதை செய்ய வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். செய்திகளில் இனி தொடர்வன இந்திய செய்திகள்.
பாஜக கட்சியினர் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை இன்று சந்தித்தார் காளியம்மாள்.
நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த காளியம்மாள் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். அதன் பின்னர் அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதாக கூறப்பட்ட நிலையில் இணையவில்லை. இதனைத் தொடர்ந்து திமுகவில் அவர் இணைவார் என்று கூறப்பட்டது. ஆனால் இதுவரை காளியம்மாள் எந்த கட்சியிலும் இணையாத நிலையில் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் தற்போது காளியம்மாள் பாஜக கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை என்று சந்தித்தார். இதன் காரணமாக அவர் பாஜகவில் இணைவார் என்று தகவல்கள் வெளிவந்த நிலையில் தொடர்பாக அவரே செய்தியாளர்கள் சந்திப்பில் விளக்கம் கொடுத்தார். அதாவது மக்கள் பிரச்சனைகளை தொடர்பாகவே பாஜக தலைவரை சந்தித்து பேசியதாகவும் அந்த கட்சியில் இணையவில்லை எனவும் விளக்கம் கொடுத்தார். மேலும் தேர்தல் நெருங்கி வரும் சமயத்தில் காளியம்மாள் இந்த கட்சியில் இணைய போகிறார் என்று எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது.
கரூர் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் அனல் பறந்த வாதங்கள், தீர்ப்பு ஒத்திவைப்பு.
காவல்துறையினரின் விசாரணையில் என்ன தவறு உள்ளது என விசாரணையின் போது தமிழக அரசு தரப்பு வாதம் செய்துள்ளது. கரூர் கூட்ட நெரிச்சல் சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற கோரும் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விரிவான விசாரணைக்கு இடம்பெற்றுள்ளது.
செப்டம்பர் 27 அன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் சட்ட ரீதியாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க உத்தரவிட்ட நிலையில் தமிழக வெற்றி கழக உள்ளிட்ட 50 பேர் மேல்முறையீடு செய்திருந்தனர். விசாரணையின் போது தமிழ்நாடு அரசு தரப்பு உயிரிழந்த சிறுவனின் தந்தையின் வலி எங்களுக்கு புரிகின்றது என்று கூறி அனைவரின் வலியையும் அறிந்ததாக தெரிவித்தது. உயர் நீதிமன்றம் தான் SIT அதிகாரியை நியமித்தது, அரசு அல்ல என்று வாதிட்டது. அஸ்ரா காக் என்ற மூத்த அதிகாரி CBI போன்ற மத்திய அமைப்புகளில் பணியாற்றியவர், சிறந்த விசாரணையாளர் என்று பாராட்டினார். மேலும் ஒரு நபரின் வலியால் CBI மாற்றம் கோரக்கூடாது, உள்ளூர் அதிகாரிகள் களநிலையை அறிந்தவர்கள் என்று அரசு வலியுறுத்தியது. CBIக்கு வரம்பற்ற வழக்குகள் குவிந்தால் விசாரணை தாமதமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. போலீஸ் விசாரணையில் என்ன தவறு உள்ளது என்று நீதிமன்றம் கேட்டதற்கு அரசு விரிவான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய அனுமதி கோரியது. தமிழக வெற்றிக் கழக தரப்பு விஜய் தப்பியோடவில்லை, போலீஸ் அறிவுறுத்தலால் வெளியேறினார் என்று வாதிட்டது. கரூரில் இருந்தால் சூழ்நிலை மோசமடையும் என்று போலீசார் கூறியதால் அவர் வெளியேறினார். போலீஸ் அலட்சியத்தால் சம்பவம் நடந்தது. போலீஸ் விசாரணைக்கு நம்பிக்கை இல்லை என்று கூறினர். உயர் நீதிமன்றம் எங்களை பிரதிநிதிகளாக இல்லாமல் கருத்து கூறியது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். தேர்தல் பிரச்சார நெறிமுறை வழக்கில் உத்தரவு எப்படி, கிரிமினல் வழக்காக பதிவு செய்வது எப்படி என்று சரமாரியான கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதே சமயம் உயர் நீதிமன்றம் எங்களை பிரதிநிதிகளாக இல்லாமல் கருத்து கூறியது ஏன் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அரசு போலீஸ் விசாரணையில் தவறு இல்லை, அஸ்ரா காக் சிறந்த அதிகாரி என்று வாதிட்டது. போலீசார் அலட்சியம் என்ற குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இல்லை என்றும் சுட்டிக்காட்டியது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
முதற்கட்ட அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன இஸ்ரேலும் ஹமாஸும்.
இஸ்ரேலும் ஹமாஸும் முதல் கட்ட அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதன்படி ஹமாஸால் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பயண கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்படுவார்கள் என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்ட வரம்புகளுக்கு இஸ்ரேல் தனது படைகளை திருப்ப பெறும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் சுட்டிக்காட்டினார். 2023ஆம் ஆண்டில் ஹமாஸ் போராளிகள் 1200 இஸ்ரேலியர்களை கொன்றனர். மேலும் 251 பணைய கைதிகளை கைப்பற்றினர். இதன் விளைவாக 2023 அக்டோபர் முதல் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 67,183 பேர் கொல்லப்பட்டனர். இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் வரும் நாட்களில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் விஜயம் செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது.
அமைதிக்கான நோபல் பரிசு மரியா கொரினாவுக்கு அறிவிப்பு, ட்ரம்புக்கு ஏமாற்றம்.
2025 நோபல் அமைதி விருது வெனிசுலாவைச் சேர்ந்த எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மகடோவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் அரச அடக்குமுறைக்கு எதிராக போராடி ஜனநாயகத்தை வலுப்படுத்திய பங்களிப்புக்காக இந்த அங்கீகாரத்தை பெற்றுள்ளார். நோர்வே நோபல் கமிட்டி அவரது தைரியமான போராட்டத்தை அதிர்ஷ்டமான மாற்றத்தின் சின்னம் என்று பாராட்டியுள்ளது. இந்த விருது வெனிசுலாவின் அரசியல் அழுத்தங்களுக்கு நியாயமான பதிலாக அமைந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 8 போர்களை தான் நிறுத்தியதாக கூறி நோபல் அமைதி விருது தனக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்று பலமுறை கூறியிருந்தார். உதாரணமாக காசா போர், இந்திய பாகிஸ்தான் மோதல் உள்ளிட்டவற்றை தீர்த்ததாக அவர் பெருமையுடன் பேசினார். இருப்பினும் இன்றைய அறிவிப்பில் அவருக்கு விருது கிடைக்கவில்லை. இது ட்ரம்புக்கு பெரும் ஏமாற்றமாக அமைந்துள்ளது. கமிட்டி அவரது கோரிக்கையை புறக்கணித்தது போல் தெரிகின்றது. மரியா கொரினா மகோடா வெனிசுலாவின் ஜனநாயக இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்தவர். 2024 தேர்தலில் அரசு தலையீட்டால் புறக்கணிக்கப்பட்டாலும் அவர் தொடர்ந்து போராடி வந்தார். இந்த விருது அவரது உழைப்புக்கு உலகளாவிய அங்கீகாரம் அளிக்கின்றது. விருது தொகை 11 மில்லியன் ஸ்வீடிஷ் குரோனர்கள் டிசம்பர் 10 அன்று ஒஸ்லோவில் வழங்கப்படும். ட்ரம்பின் எதிர்பார்ப்பு அவரது அரசியல் பிம்பத்தை பாதித்துள்ளது. அவர் சமூக வலைத்தளங்களில் நான் அமைதியின் தூதர் என்று பதிவிட்டிருந்தார். இந்த அறிவிப்பு உலக அமைதி முயற்சிகளில் உண்மையான அளவுகோலை மீண்டும் நினைவூட்டுகின்றது. மேலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நோபல் பரிசுக்கு முயற்சித்தது தொடர்பான கேள்விக்கு நோபல் குழு தலைவர் ஜோன் வார்னே, ஒவ்வொரு ஆண்டும் நோபல் பரிசுக்காக ஆயிரக்கணக்கான கடிதங்கள் வருகின்றன. ஆனால் தைரியமும் நேர்மையும் நிறைந்த அறையில் உள்ளவர்கள் இறுதி முடிவை எடுக்கின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKINN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKINN Holidays. Book your unforgettable adventure today with SATKINN Holidays.